கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக இன்றைய வேத பகுதி லேவியராகவும் ஐந்தாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் சாட்சியாகிய ஒருவன் இடப்பட்ட ஆணையை கேட்டிருந்தும் தான் கண்டதையும் அறிந்ததையும் தெருவியாதிருந்து பாவம் செய்தால் அவன் தன் அக்கிரமத்தை சுமப்பான் அசுத்தமான காட்டு மிருகத்தின் உடலையாவது அசுத்தமான நாட்டு மிருகத்தின் உடலையாவது அசுத்தமான ஊறும் பிராணிகளின் உடலையாவது இவ்வித அசுத்தமான யாதொரு வஸ்துவையாவது ஒருவன் அறியாமல் தொட்டால் அவன் தீட்டும் குற்றமும் உள்ளவனாவான் அல்லது எந்த அசுத்தத்தினாலும் தீட்டுப்பட்ட ஒரு மனிதனை ஒருவன் அறியாமல் தொட்டு பின்பதை அறிந்து கொண்டால் அவன் குற்றமுள்ளவனாவான் மனிதர் பதறி ஆணையிடும் எந்த காரியத்தில ஆனாலும் ஒருவன் தீமை செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல் தன் உதடுகளினால் பதறி ஆணையிட்டு பின்பு அவன் அதை அறிந்து கொண்டால் அதை குறித்து குற்றமுள்ளவனாவான் இப்படிப்பட்டவைகள் ஒன்றில் ஒருவன் குற்றமுள்ளவனாகும்போது அவன் தான் செய்தது பாவம் என்று அறிக்கையிட்டு தான் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண வழியாக ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது ஒரு பெண் குட்டியை குற்ற நிவாரண வழியாக கர்த்தருடைய சன்னிதியில் கொண்டு வர வேண்டும் அதனால் ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன் ஆட்டுக்குட்டியை கொண்டு வரவனுக்கு சக்தி சக்திவாதிருந்தால் அவன் செய்த குற்றத்து நிமித்தம் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஒன்றை பாவ நிவாரண வழியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன வழியாகவும் கர்த்துடைய சன்னதியில் கொண்டு வர கடவன் அவைகளை ஆசாரிய நிலத்தில் கொண்டு வருவானாக அவன் பாவ நிவாரண வழிக்கானதை முன்னே செலுத்தி அதன் தலையை அதன் கழுத்தினிடத்தில் கிள்ளி அதை இரண்டாக்காமல் வைத்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து வலிபீடத்தின் பக்கத்தில் தெளித்து மீதியான இரத்தத்தை வலிபீடத்தின் அடியிலே வடிவிடுவானாக இது பாவ நிவாரண வழி மற்றதை நியமத்தின்படியே அவன் தகன வழியாக செலுத்த கடவன் இவ்விதமாக அவன் செய்த பாவத்தை ஆசாரிய நிவர்த்தி செய்யக்கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது கொண்டு வர அவனுக்கு சக்தி இல்லாதிருந்தால் பாவம் செய்தவன் பாவ நிவாரணத்துக்காக ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவில பத்தில் ஒரு பங்கை தன் காணிக்கையாக கொண்டு வருவானாக அது பாவ நிவாரண வழியாய் இருப்பதனால் அதன் மேல் எண்ணெய் வார்க்காமலும் தூபவர்க்கம் போடாமலும் இருந்து அதை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும் அதிலே ஆசாரியன் ஞாபகக்குறியான பங்காக தன் கைப்பிடி நிறைய எடுத்து கர்த்தருக்கு இடும் தகன வழிகளைப் போல பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது பாவ நிவாரண பலி இவ்விதமாக மேற்சொல்லிய காரியங்கள் ஒன்றில் அவன் செய்த பாவத்துக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் மீதியானது போஜன வழியைப் போல ஆசாரியனை சேரும் என்றார் பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி ஒருவன் கர்த்தருக்குரிய பரிசுத்தமானவைகளில் குற்றம் செய்து அறியாமையினால் பாவத்துக்குட்பட்டால் அவன் தன் குற்றத்தின் நிமித்தம் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படியே நீ அவன் மேல் சுமத்தும் அபராதம் எவ்வளவோ அவ்வளவு வெள்ளிச்சேக்கல் பெறும் பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை குற்ற நிவாரண வழியாக கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வந்து பரிசுத்தமானதை குறித்து நான் செய்த தப்பிதத்தினால் உண்டான நஷ்டத்தை செலுத்தி அதனோடு ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாக கூட்டி ஆசாரியனுக்கு கொடுப்பானாக குற்ற நிவாரண பலியாகிய ஆட்டுக்கடாவினாலே அவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யக்கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் ஒருவன் செய்யத்தகாதென்று தத்துடைய கட்டளைகளினால் விளக்கப்பட்ட யாதொன்றை செய்து பாவத்துக்குட்பட்டால் அதை அவன் அறியாமையினால் செய்தாலும் அவன் குற்றமுள்ளவனாயிருந்து தன் அக்கிரமத்தை சுமப்பான் அது நிமித்தம் அவன் குற்ற நிவாரண பலியாக உன் மதிப்புக்கு சரியான பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை ஆசாரியனிடத்தில் கொண்டு வருவானாக அவன் அறியாமல் செய்த தப்பிதத்தை ஆசாரியன் அவனுக்காக நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இது குற்ற நிவாரண பலி அவன் கர்த்தருக்கு விரோதமாய் குற்றம் செய்தான் என்பது நிச்சயம் என்றால் ஆமீன்